அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கப் போவதாக மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ayyanathan அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாகவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் போன்றுதான் செயல்பட்டு வந்தார். ஒரு அதீத பற்று கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் மீது ஒரு தீவிரமான ஒரு ஆதரவாளராகத்தான் இருந்து வந்தார். அப்போதே நாம் நினைத்தோம், ரொம்ப தீவிரமாக ஆதரிக்கிறாரு, வெகு விரைவில் இவர் அந்த கட்சியிலிருந்து, கட்சியினுடைய ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து வெளியேறி அந்த கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்ய போகிறார் என்பது எதிர்பார்த்த ஒன்றுதான். அதைத்தான் இப்போது ayyanathan அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தை குறித்து, அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடுகளை குறித்து நம்ம பேசுறதில்லை அதிக அளவில். ஒரு சில காணொலிகள் நம்ம வந்து ஆரம்பத்தில் போட்டிருந்தோம், அந்த மாநாடு நடந்த நேரத்தில் நம்ம போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து நம்ம அதை குறித்து பேசாமல் தான் இருந்தோம். ஆனால் இப்போது ஏன் அது குறித்து பேச வேண்டும், அந்த கட்சி குறித்து பேச வேண்டும் என்றால், ayyanathan அவர்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு இருக்கிறது இல்லையா, அதிமுகவோடு தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைப்பதாக விஜய் அவர்களே ayyanathan அவர்களிடம் சொல்லியதாக ஒரு செய்தி அவர் குறிப்பிட்டார். என்ன குறிப்பிட்டு பேசுகிறார் அப்படின்னா, விஜய் அவர்களுடன் ayyanathan அவர்கள் அவர் வந்து சந்தித்து பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிடம் சந்தித்து பேசினாராம். நிறைய செய்திகள் குறித்து, அரசியல் நிலைப்பாடுகள் குறித்து நிறைய விவாதங்களை எல்லாம் செய்தார்களாம். அதிலே அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கான அது போன்ற கருத்துக்கள் எல்லாம் வருகிறது. அதை வந்து செய்யக்கூடாது, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்காக நாம் கட்சி ஆரம்பித்தோம், இல்லை நம்மை முதலமைச்சராக்குவதற்காகவா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார், அதிமுக இருக்கிறது, அதை அவர்கள் செய்வார்களா என்று கேட்டதற்கு அந்த ஆப்ஷனுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம் என்று விஜய் அவர்கள் ayyanathan அவர்களிடம் சொல்லியதாக வெளிப்படையாகவே ayyanathan அவர்கள் பேசியிருக்கிறார். முதல்ல விஜய் அவர்கள் அப்படி ஒரு கருத்தை ayyanathan அவர்களிடம் பேசினாரா இல்லையா என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விதான். அப்படி விஜய் அவர்கள் அப்படியே பேசியிருந்தால் கூட அதை ayyanathan அவர்கள் ஒரு பொதுத்தளத்தில் வந்து இந்த அளவிற்கு பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கான்னு நமக்கு தெரியல. அது ஒரு நாகரிகம் கருதி அதை தவிர்த்திருக்கலாம். என்றால் தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்கள் அவர் ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லியிருக்கலாம். தனிப்பட்ட முறையில் இரண்டு பேர் பேசிக்கொள்கிறார்கள், ஒரு நம்பிக்கை இல்லாமல் சொல்ல முடியாது இல்லையா, இதே போன்ற செய்திகளை எல்லாம். அப்போ அப்படி நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை ayyanathan அவர்கள் வெளிப்படையாக வந்து சொல்வார் என்றால் ayyanathan அவர்கள் மீதான ஒரு நம்பகத்தன்மை தான் மற்றவர்களுக்கு, பார்க்கக்கூடிய எல்லோருக்குமே ஏதாவது நம்பிக்கை தன்மை அவர் மீது இருந்தது என்றால் அந்த நம்பிக்கை தன்மை உடைந்து போகும். அப்படித்தான் அவருடைய அந்த செயல்பாடு இருக்கிறது. அது ஒன்று. ரெண்டாவது, உண்மையிலேயே விஜய் அவர்கள் அப்படி சொன்னாரா என்றால் அதை விஜய் அவர்கள் தான் மறுக்க வேண்டும், இல்லை என்றால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தரப்பு அவர்கள் மறுக்க வேண்டும். ayyanathan அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைத்ததிலிருந்து தமிழக வெற்றி கழகமோ விஜய் அவர்களோ அதை மறுத்ததாக தெரியலை. எங்கேயுமே அதை மறுத்து அவர்கள் பேசியதாக செய்திகள் வரவில்லை. இன்னும் வந்து விஜய் அவர்கள் அப்படி பேசியிருப்பாரா என்று கேட்டால் அதை பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாமும் கூட அதை எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அதிமுக மீது ஒரு சாஃப்ட் கார்னரை தான் அவங்க வந்து வச்சுட்டு வர்றாங்க. எப்போவுமே அதிமுக மீது விமர்சனத்தை தமிழக வெற்றி கழகம் இதுவரை வைத்ததில்லை. இது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்றால் விஜய் அவர்களுடைய அந்த மாநாடு இருக்கிறது இல்லையா, முதல் மாநாடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு. அந்த மாநாட்டில் அவர்கள் வந்து திமுகவை அரசியல் எதிரியாக பிரகடனப்படுத்தினார்கள், பாஜகவை சித்தாந்த எதிரியாக பிரகடனப்படுத்தினார்கள். அதே போன்று நாம் தமிழர் கட்சியை மறைமுகமாக விமர்சனங்கள் எல்லாம் செய்தார் விஜய் அவர்கள். ஆனால் அதிமுகவை எந்த இடத்திலையுமே அந்த மாநாட்டில் கூட நேரடியாகவோ மறைமுகமாகவோ விமர்சனம் செய்யவில்லை. அது மட்டுமல்லாமல் புதிதாக ஒரு கட்சி வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாற்று அரசியல் பேசி, அதாவது ஏற்கனவே இங்கிருந்த கட்சிகளுக்கு மாற்று நாங்கள் தான் என்று சொல்லி ஒரு புதிய கட்சி மாற்று அரசியலை முன்வைத்து வருகிறது என்றால் அந்த கட்சி ஆரம்பித்த முதல் நாளே முதல் மாநாட்டிலேயே நாங்கள் கூட்டணி வைப்போம் என்றெல்லாம் பேச மாட்டார்கள். எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான். அதை தொடர்ந்து தான் காலப்போக்கில் தான் கூட்டணி குறித்த பேச்சுகள் எல்லாம் வரும். ஆனால் தமிழக வெற்றி கழகம் அப்படி அல்ல. அந்த முதல் மேடையிலே அவர்கள் வந்து கூட்டணிக்கான அழைப்பை எல்லாம் விடுத்திருந்தார்கள். அப்போதே ஒரு கருத்து தமிழக வெற்றி கழகம் குறித்து பலராலும் முன்வைக்கப்பட்டது. என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் இவர்கள் தனித்து போட்டியிடப் போவதில்லை, இவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைப்பார்கள். இல்லையா விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், அதிமுக இந்த மூன்று கட்சிகளையும் இணைத்த ஒரு கூட்டணியை இவர்கள் உருவாக்கி தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஏனென்றால் விஜய் அவருடைய பேச்சு அதை ஒத்த ஒரு பேச்சாகத்தான் இருக்கிறது. தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருந்தது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் இல்லை இல்லை நாங்கள் தனித்து தான் போட்டியிடுவோம், எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் எங்களோடு யாராவது வந்தால் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம் என்றான் சொன்னார்கள். அந்த இடத்துல கூட எங்களோடு வருபவர்களை சேர்ப்போம் என்று தான் சொன்னார்களே தவிர தனித்து நாங்கள் போட்டியிடுவோம் என்று அந்த ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் கூட அப்படி நிலைப்பாட்டில் இல்லை. ஒரு முறை அதிமுகவோடு கூட்டணி என்கிற பேச்சுகள் வந்தபோது அதை ஒரு அறிக்கை வாயிலாக மறுத்தார்கள். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த நகர்வுகள் எல்லாவற்றையும் பார்க்கிற போது தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கான முடிவுக்கு சென்று விட்டதோ என்கிற ஒரு ரீதியில் தான் அதை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் அதை அந்த கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பது வரைக்கும் அதில் நம்ம எந்த விதமான முடிவையும் எடுக்க முடியாது. அதே நேரத்தில் இதில் வந்து தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோடு கூட்டணி வைக்கிற பட்சத்தில் அதில் என்ன கேள்வி எழும் என்றால், அதிமுகவோடு கூட்டணி வைக்கிறதுக்கு எதுக்கு தமிழக வெற்றி கழகம் என்கிற புதிய கட்சி தேவையில்லையே. விஜய் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைப்பார் என்றால் அவர் அதிமுகவிலே போய் சேர்ந்திருக்கலாமே. எதற்கு தனியாக ஒரு கட்சியை உருவாக்கி ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக, இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிராக பேசி எதுக்கு ஒரு தனி கட்சி, தேவையே இல்லை என்கிற ஒரு பார்வைதான் மக்களிடையே வரும். என்றால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த 50 ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சி செய்தது திமுகவும் அதிமுகவும். இந்த ரெண்டு கட்சிகளும் தான் மாறி மாறி இங்கே ஆட்சி செய்து வருகிறது. அப்போ தமிழ்நாட்டில் கடந்த 50 ஆண்டு கால ஆட்சியின் மீது குற்றச்சாட்டை ஒரு கட்சி வைக்கிறது என்றால் இந்த ஆட்சிகள் சரியில்லை, அதனால் நாங்கள் வந்துதான் தமிழ்நாட்டை சீர் செய்ய முடியும் என்று ஒரு நிலைப்பாட்டில் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அந்த கட்சி திமுகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறதோ அதே அளவிற்கு அதிமுகவையும் எதிர்க்க வேண்டும். அப்படி இல்லையா இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குறித்து பேசக்கூடாது. ஊழல் இருக்கிறது, லஞ்சம் இருக்கிறது, அது இருக்கிறது, இது இருக்கிறது என்று பேசக்கூடாது. ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய சீர்கேடுகள் அத்தனைக்கும் ரெண்டு பிரதானமான கட்சிகளும் தான் காரணம். திமுகவும் காரணம், அதிமுகவும் காரணம். அதிமுக இப்போது ஆட்சியில் இல்லை என்கிற ஒரே காரணத்திற்காக அதிமுகவுக்கு ஒரு புனிதர் பட்டத்தை கொடுத்து அதிமுகவோடு நின்று நாங்கள் திமுகவை வீழ்த்துவோம் என்றால் இப்போ திமுகவை வீழ்த்துவீர்கள், அடுத்த முறை அதிமுக ஆட்சிக்கு வரும், அதிமுக சரியில்லை என்று சொல்லி மறுபடியும் அதிமுகவை வீழ்த்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள். இதுதான் கடந்த 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்து வருகிறது. அதனால்தான் இந்த ரெண்டு கட்சிகளையும் மாற்றுவதுதான், இந்த ரெண்டு கட்சிகளையும் அப்புறப்படுத்துவதுதான் தமிழ்நாட்டில் உண்மையான மாற்று என்கிற நிலைப்பாட்டோடு நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் இங்கே களத்தில் நிற்கிறது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் விஜய் அவர்கள் அதிமுகவோடு போய் கூட்டணி வைப்பது என்பது அது விஜய் அவர்கள் மீதான நம்பகத்தன்மையை சிதைத்து போடும் என்கிற ஒரு பார்வை தான் இருக்கிறது. அந்த பார்வை அவருடைய ரசிகர்கள் மத்தியிலேயே இருந்து வருகிறது. அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் மீது அளவு கடந்த ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், மதிப்பு வைத்திருக்கிறார்கள், அன்பு வைத்திருக்கிறார்கள். அந்த அன்புக்காகத்தான் அரசியல் களத்தில் வந்து அவரோடு போய் நிற்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்கிற ஒரு ரீதியில் வந்தவர்கள் அல்ல. அவர்களுக்கு விஜய் மீது எங்களுக்கு அன்பு இருக்கிறது, அவர் அரசியல் களத்துக்கு வருகிறார், வருகிற போது அவருக்காக நாங்கள் நிற்போம் என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து அதிமுகவோடு போய் கூட்டணி வைப்பதை அந்த கட்சியினுடைய தொண்டர்களை, விஜய் அவருடைய ரசிகர்களை ஏற்க மாட்டார்கள். அந்த அதிருப்தி மனநிலை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் மத்தியிலேயே இருக்கிறது. ஏனென்றால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் விஜயை ஒரு பெரிய ஒரு தலைவராக, ஒரு ஹீரோவாக அவர்கள் வந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள், கடவுளாக வழிபடக்கூடியவர்கள் என்று கூட நம்ம சொல்லலாம். அப்போ அவர் வந்து ஒரு மற்ற கட்சியோடு போய் கூட்டணி வைப்பதன் மூலமாக விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் எந்த கூட்டணியிலாக இருந்தாலும் சரி அது குறைக்கப்படத்தான் செய்யும். அப்போ இதெல்லாம் நமக்கு தேவை என்று சொல்லி நீங்கள் பேசாமல் சினிமாலே போயிருங்க, அங்கே மரியாதையோடு இருந்தீர்கள், பெரிய ஒரு ஹீரோவாக நீங்கள் வந்து இருந்தீங்க, மக்கள் செல்வாக்கோடு இருந்தீர்கள், இப்போ தேவையில்லாமல் இப்படி அரசியலுக்கு வந்து இந்த கூட்டணி கணக்குகள் எல்லாம் நம்ம சிக்கணுமா என்கிற ஒரு பார்வையும் ரசிகர்களிடம் ஒரு சாராரிடம் இருக்கத்தான் செய்கிறது. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது என்றால், ayyanathan அவர்கள் இருக்கிறார் இல்லையா, ayyanathan அவர்கள் தான். அவரை வந்து சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி குறித்து ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் வைத்தார். அவர் வந்து வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம் பார்த்தால் அண்ணன் seeman அவர்கள் குறித்தும் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் குறித்தும் ரொம்ப ரொம்ப தீவிரமான விமர்சனங்களை எல்லாம், கடுமையான விமர்சனங்களை எல்லாம் வைத்தார். எந்த அளவிற்கு நாம் தமிழர் மீது விமர்சனங்களை எல்லாம் வைத்தாரோ அதே அளவிற்கு விஜய் அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார். கிட்டத்தட்ட அவர் எப்படி வந்தார், எந்த இடத்தில் வந்தார் என்றால் விஜயை ஆதரிப்பதற்காகத்தான் சீமானை எதிர்க்கிறேன் என்கிற ரீதியில் தான் அவருடைய விமர்சனங்கள் எல்லாம் கடுமையாக இருந்தது. இப்போ எந்த அளவிற்கு விஜய் ஆதரித்தாரோ அதே அளவிற்கு விஜயை நேரடியாக அந்த கட்சியை அதிக அளவில் விமர்சனம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் ayyanathan அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். நமக்கு என்ன கேள்வி எழுகிறது என்றால், தமிழக வெற்றி கழகத்தில் ayyanathan அவர்கள் கிட்டத்தட்ட அவர் அந்த கட்சியினுடைய ஒரு நிர்வாகி போன்றான் செயல்பட்டார். எதற்காக அந்த கட்சிக்கு அவ்வளோ ஆதரவை அவர் கொடுத்தார் என்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்குள் இருக்கிறது. எதன் அடிப்படையில் அவர் தமிழக வெற்றி கழகத்தை ஆதரித்தார் என்கிற கேள்வி இருக்கிறது. இப்போ எதன் அடிப்படையில் அந்த கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார் என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இந்த கேள்விக்கான பதிலை ayyanathan அவர்கள் எப்படி தருவார் அப்படின்னு பார்த்தா, அவர் என்ன சொல்வார், நான் ரொம்ப நம்பினேன், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து அவங்க ரொம்ப அரசியல் மயப்பட்டிருக்கிறாங்க, நான் நினைச்சது மாதிரி இல்லை, நான் வந்து அரசியல் பயிலரங்கத்துக்கு வந்து போயிருந்தேன், அவங்க பயிலரங்கத்துக்கு நான் போனப்போ நான் நினைத்ததை விட அவர்கள் ரொம்ப அரசியல் பட்டிருக்கிறாங்க, அவர்கள்லாம் சரியாக தான் இருக்கிறார்கள், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் சரியில்லை. அவர் ஜான் ஆரோக்கியசாமி மீது குற்றச்சாட்டை வைக்கிறார். இப்போ பொறுப்புகள் வழங்கப்பட்டது இல்லையா, சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் இல்லையா, அந்த நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டதை குற்றச்சாட்டாக வைக்கிறார். அப்போ இதெல்லாத்தையும் நம்ம பார்க்குறப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தை ayyanathan அவர்கள் ஆதரித்ததற்கு மிக முக்கியமான காரணம், ஒரு புதிய கட்சி வருகிறது. விஜய் அவர்கள் ஒரு பெரிய ஒரு திரை புகழ்பெற்ற ஒரு நடிகராக வருகிறார். அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது மக்களிடத்தில். அரசியல் ரீதியான செல்வாக்கு இருக்கிறதா இல்லையா என்பது ரெண்டாவது பட்சம். ஆனால் ஒரு திரைத்துறை சார்ந்து ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கிறது அவருக்கு. அப்போ அவர் இங்கே வந்தார் என்றால் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வந்துவிடும். அப்போ அவருடைய கட்சி அதிகாரத்திற்கு வருகிற பட்சத்தில் நாம் அந்த கட்சியில் இணைந்திருந்தோம் என்றால் நாமும் அரசியல் ரீதியாக ஒரு அதிகாரத்தை நம்ம வந்து சுவைக்கலாம் என்கிற ஒரு விருப்பத்தில், ஒரு எண்ணத்தில் அந்த கட்சியில் ஏதாவது பொறுப்பு நமக்கு கிடைக்கும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் ayyanathan அவர்கள் கடந்த சில மாதங்களாக விஜய் அவர்களை அதிக அளவில் ஆதரித்தாரோ என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அந்த சந்தேகம் தான் எல்லோருடைய மனதிலும் இருக்கிறது. அது சந்தேகம் அல்ல, அதுதான் உண்மை என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இல்லைன்னா இப்படி உடனடியாக பொறுப்பாளர் பட்டியல் வந்ததுமே இப்படி இவர் போய் எதிர்த்து நிற்க வேண்டிய தேவையில்லை என்கிற கருத்துக்கள் தான் இருக்கிறது. சரி, அது ஒரு புறம். அவர் ஏதோ ஒரு கட்சி ஆதரித்து போகிறார், ஏதோ ஒரு கட்சி எதிர்த்து விட்டு போகிறார், அதில் நமக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை, அது அவர் செய்யட்டும். அதே நேரத்தில் இந்த இடத்தில் பார்க்க வேண்டிய ஒரு செய்தி, முக்கியமாக நம்ம பேச வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, 2016ஆம் ஆண்டு முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்தித்தது. அந்த தேர்தலில் அத்தனை தொகுதியிலும் நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழந்தது.
அதை தொடர்ந்து நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இடைத்தேர்தல்கள், பொது தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல் என்று சொல்லி எல்லா தேர்தல்களிலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்தே போட்டியிட்டது. தனித்து போட்டியிட்டு தான் 1 விழுக்காடு வாக்கிலிருந்து 8 விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது. 1.1 விழுக்காடு வாக்குகளிலிருந்து 8 விழுக்காடு வாக்குகளை பெற்றது. 4.5 லட்சம் வாக்குகளிலிருந்து 36 லட்சம் வாக்குகளை பெற்றது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் நாம் தமிழர் கட்சி உருவெடுக்கப்பட்டது. இந்த 8 ஆண்டு கால நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த தேர்தல் அரசியல் பயணம் இருக்கிறது இல்லையா, 8 ஆண்டு காலம், இப்போது நடந்த இடைத்தேர்தல் 9 ஆண்டு கால தேர்தல் அரசியல் பயணத்தில் எந்த இடத்திலையுமே நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடும் சமரசம் செய்யலை. இன்னொரு கட்சியோடு கூட்டணி என்கிற அந்த பேச்சே இல்லை, அந்த பேச்சே கிடையாது. என்ன நடந்தாலும் நாங்கள் தனித்தே போட்டியிடுவோம். அதிலும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, இந்த கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும், இந்த தேசிய திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என்று சொல்லி சொன்ன நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் சொன்ன வார்த்தையிலிருந்து பின்வாங்காமல் உறுதியோடு, உறுதித்தன்மையோடு நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. பல அடக்குமுறைகள், பல ஒடுக்குமுறைகள், ஊடக வெளிச்சம் இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. வெறும் கருத்தியலையும் சித்தாந்தத்தையும் மட்டுமே மக்களிடையே விதைத்து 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 மக்கள் பிரச்சனைகளில் மக்களோடு மக்களாக போய் நின்று 8 விழுக்காடு வாக்களை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. இப்போ இந்த இடத்துல நம்ம எப்போதுமே தமிழக வெற்றி கழகத்தையும் நாம் தமிழர் கட்சியையும் ஒப்பீட்டு அளவில் நம்ம வந்து ஒப்பிட்டு பேசினதில்லை. ஆனால் இந்த இடத்தில் ஒப்பீடு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்றால் ஒரு புதிய கட்சி அரசியல் களத்திற்கு வருகிறது, இங்கே யாருமே சரியில்லை, நாங்கள் தான் சரி என்று சொல்லி ஒரு கட்சி வருகிற போது அந்த கட்சி ஏற்கனவே இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சியோடு கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு எடுக்கிற போது அப்போ இந்த இடத்தில் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தனித்துவத்தை நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கிறது. என்னதான் நடந்தாலும் நாங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லி நிற்கக்கூடிய ஒரு கட்சிக்கும் எப்படியாவது நாங்கள் வெற்றி பெற்று விட வேண்டும், வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்குள் சென்று விட வேண்டும், முதலமைச்சராகவோ துணை முதலமைச்சராகவோ நாங்கள் ஆகிவிட வேண்டும் என்பதை இலக்காக வைத்து களத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியையும் நம்ம வந்து ஒப்பீடு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது இல்லையா? ஏனென்றால் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததுமே நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான சில நபர்கள் வந்து பேச ஆரம்பித்தார்கள். விஜயுடைய கட்சியால் நாம் தமிழர் கட்சி அழிந்து போகிறது, விஜய் வருகையால் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு என்றெல்லாம் நாம் அப்போதே சொன்னோம். நாம் தமிழர் கட்சி ஒன்று எந்த கட்சியையும் நம்பி இந்த களத்தில் நிற்கவில்லை, யாருடைய வருகையையும் எதிர்பார்த்து நிற்கலை. யாரோ ஒரு சிலர் வெளியேறி போய்விட்டார்கள், அதனால் கட்சி வீழ்ந்து போய்விடும் என்கிற கணக்கிலும் நாம் தமிழர் கட்சி அப்படியும் இந்த களத்தில் நிற்கலை. யார் வந்தாலும் யார் இல்லை என்றாலும் இந்த களத்தில் எங்களுடைய கருத்தியல் கோட்பாட்டை நாங்கள் உறுதியோடு பற்றி கொண்டு இந்த களத்தில் நிற்போம் என்று நாம் தமிழர் கட்சி நிற்கிறது. அது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் நாம் தமிழர் கட்சியுடைய கருத்தியலை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு செலுத்தக்கூடிய வாக்குகள் தான். அதை யார் வந்தாலும் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளை பெற முடியாது, நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு ஏற்படுத்த முடியாது என்று நாம் சொன்னோம் இல்லையா? இப்போது அந்த கருத்துக்களை நாம் ஒரு முறை கூட சொல்ல வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். ஏன்னா அவ்வளவு விமர்சனங்கள், அவ்வளவு அவதூறுகள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறி இருக்கவே மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கூட்டம் கூட்டமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார்கள் நிர்வாகிகள். விஜய் அவர்கள் வந்ததற்கு பிறகு நாம் தமிழர் காலியாகிவிட்டது என்றெல்லாம் எழுதி கொண்டிருந்தார்கள் இல்லையா? அவர்கள் எல்லோரிடமும் நாம் இப்போது எழுப்பக்கூடிய கேள்வி, அதிமுகவோடு கூட்டணி வைக்க செல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய வருகையை பார்த்து நாம் தமிழர் கட்சி வலுவிழந்து விட்டது, நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாகிவிட்டது என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் உங்களுடைய அவதூறு பரப்புரைகள் ஒரு துளி அளவு கூட நாம் தமிழர் கட்சியை பின்னோக்கி எடுத்து செல்லாது. இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளினுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் நகர்வுகளும் நாம் தமிழர் கட்சிக்கு வலிமையை தான் சேர்க்கும் என்பதற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையே சான்று.